Let the world hear his word.
லோத்தின் மனைவியை நினைத்துக் கொள்ளுங்கள். லூக்கா பதினேழாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம். ஆயிரத்தி எண்ணூற்று நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு லார்ட் பிராங்க்லின் என்பவரின் தலைமையில் ஒரு குழுவினர் ஆர்டிக் கடலில் ஆராய்ச்சி பயணத்தை மேற்கொண்டனர். அந்த குழுவினர் தாங்கள் சென்ற ரெண்டு கப்பல்களையும் பல்வேறு பொருட்களினால் நிரப்பினார்கள். அதில் அநேக பொருட்கள் அவர்களுக்கு தேவைப்படாதவை. ஆயிரத்தி இருநூறு வால்யூம் நூலக புத்தகங்கள், விலை உயர்ந்த சைனா கோப்பைகள், ஒவ்வொரு அதிகாரிகளுக்கும் அவர்களுடைய இனிஷியல் பொறிக்கப்பட்ட வெள்ளி பாத்திரங்கள் போன்றவைகளை கொண்டு ரெண்டு கப்பல்களும் நிரப்பப்பட்டன. ஆனால் அவர்கள் தங்கள் நீராவி என்ஜினுக்கு பனிரெண்டு நாட்களுக்கு போதுமான நிலக்கரியை மட்டுமே எடுத்துச் சென்றிருந்தனர். கடல் உறைந்து போகவே அந்த கப்பல்கள் இரண்டும் மேலும் செல்ல முடியாமல் மாட்டிக்கொண்டன. சில மாதங்கள் கழித்து ஆராய்ச்சி பயணத்தை வழிநடத்திய லார்ட் பிராங்க்லின் மரித்து போனார். அந்த கப்பல்களில் பயணம் செய்தவர்கள் சிறு சிறு குழுக்களாக பிரிந்து கொண்டு ஸ்லெட்ஜ் வண்டிகள் மூலமாக பாதுகாப்பான இடத்துக்கு செல்ல நினைத்தனர். ஆனால் ஒருவர் கூட தப்பிக்க முடியவில்லை. கடுங்குளிரில் மாட்டிக்கொண்டார்கள். அதில் இருவர் மிகப்பெரிய ஸ்லெட்ஜ் வண்டியை உறைந்த பனிக்கட்டி மேலே தள்ளி கொண்டு அறுபத்தைந்து மைல் தூரத்தை கடந்து சென்று விட்டனர். ஆனாலும் உறை பனியில் மாட்டி இறந்து போனார்கள். பாதுகாப்பு படையினர் வந்து இவர்கள் இருவரின் உடல்களையும் எடுத்தபோது அவர்களுடைய ஸ்லெட்ஜ் வண்டியில் அளவுக்கு அதிகமான வெள்ளி பாத்திரங்கள் ஏற்றப்பட்டிருப்பதை பார்த்தனர். தங்களுக்கு தேவையில்லாதவைகளை சுமந்து கொண்டு அலைந்ததால் தங்கள் மரணத்துக்கு தாங்களே காரணமாக மாறிவிட்டனர். ஆம் பிரியமானவர்களே, இவர்களைப் போலத்தான் நம்மில் அநேகரும் நம் பயணத்தை பாதிக்கக்கூடிய கவலை, கசப்பு, தீய சிந்தனைகள், கெட்ட பழக்க வழக்கங்கள், இந்த உலகத்தின் மீதான பற்று இவைகளை வைத்துக் கொண்டு பயணிக்கிறோம். ஆனால் இவை நம்முடைய வாழ்க்கை பயணத்தை பாதிக்கக்கூடியவை. அப்போஸ்தலனாகிய பவுல் சென்ற கப்பலில் கப்பலை லேசாக்குவதற்காக சரக்குகளை தூக்கி எறிந்ததைப் போல நம் பயணத்தை மிகவும் எளிதாக்கிக் கொள்ள நாமும் நம்முடைய உள்ளத்திலே இருக்கும் கசப்புகளையும் வைராக்கியங்களையும் தூக்கி எறிந்து விட வேண்டும். இந்த உலகத்தின் மீதும் உலக பொருட்களின் மீதும் நாம் கொண்டிருக்கும் பற்றையும் அகற்ற வேண்டும். ஆகவேதான் எபிரேய நிருப பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் உதறி தள்ளிவிட்டு இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோட ஓட வேண்டும் என்று கூறுகிறார். ஆகவேதான் லோத்தின் மனைவியை நினைத்துக் கொள்ளுங்கள் என்று இயேசு கிறிஸ்து கூறினார். லோத்துவின் மனைவி சோதோம் கொமோரா பட்டணம் அழிந்து போக போகிறது என்று அறிந்திருந்தும் தான் சேர்த்து வைத்த சொத்து, சுகம், பொருட்கள் அனைத்தையும் விட்டு பிரிய மனமில்லாமல் பின் திரும்பி பார்த்து உப்புத்தூணாக மாறினாள். எனவே நம் உள்ளத்தில் இருக்கும் உலகப்பற்று, கவலைகள், பாரங்கள், பொறாமைகள் இவைகளை வெளியேற்றி சுமையை குறைப்போம். அப்பொழுது நம்முடைய ஆவிக்குரிய பயணம் இனிதே அமையும். God bless you. Have a blessed day.